வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் மையப்பகுதியில் அங்கே டவுனுக்குள்ளாரே இருக்கிற காயாரோகணேஸ்வரர் கோயிலில் தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். இந்த காயாரோகணேஸ்வரர் பெயர் காரணம் என்னென்னு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாகப்பட்டினம் எதுக்கு இந்த ஊருக்கு பேர் வந்துச்சுன்னா, நாகத்தோட அரசர் வந்து இந்த சிவலிங்கத்தை வந்து வழிபட்டதுனால நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊர் பேர் வந்து இந்த பெயர் காரணம் நாகப்பட்டினம்னு வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயாரோகணேஸ்வரர்னு சொல்லிட்டு இந்த சிவபெருமானோட பேர். எதனால் காயாரோகணேஸ்வரர்னு சொல்லிட்டு வழிபட்டுறோம்னா, புண்டரீக முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகரிஷி இருக்காப்புல. அவர் வந்து தனக்கு வந்து இந்த முக்தி வந்து வேணும், ஆனால் வந்து மனித உடலுடைய முக்தி நான் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை வேண்டிக்கிறாப்புல. அவரோட தவத்தில் மெச்சின சிவபெருமான் அவளை வந்து அப்படியே அணைச்சிக்கிறாப்புல. அணைச்சிக்கிட்டு காயாரோகணம் அப்படின்னால உடம்போடு அணைச்சிக்கிட்டு அவருக்கு வந்து முக்தி அருள்றாப்புல. எப்படி மனித உடலுடைய அவ்வளவு வந்து அன்பானவர் தான் சிவபெருமான் அப்படிங்கிறத இந்த நாகப்பட்டினம் கோயிலில் நம்ம அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா நீலதயாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஏன் நீலதயாட்சி அம்மன் பேர் அப்படின்னா, அவங்களோட கண்கள் பார்த்தீங்கன்னா நீல கடல் எப்படி பறந்து விழிஞ்சி கருணையாக நம்ம எல்லாருக்குமே வந்து வாரி வழங்குதோ, அதே மாதிரி இந்த அம்மன் வந்து கருணையில் அவங்க வந்து நம்ம வேண்டது எல்லாருமே வாரி வழங்குறாங்க. அவங்களோட கண்கள் வந்து இன்னுமே நீல நிறத்தில் இருக்கலாம். அதை இப்பயும் நீங்கள் பார்க்கலாம். கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீல நிறத்தில் காட்சியளிக்கிறதுனால தான் இந்த அம்மாவோட பேர் வந்து நீலதாயட்சி அம்மன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நீலதாயட்சி அம்மனை வேண்டிக்கிட்டு இங்கே ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காப்புல. அது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை பற்றி பேசுவோம் வாங்க. அழுகினி சித்தர். எதுக்கு அழுகினி சித்தர்னு அந்த பேருக்கு சித்தருக்கு பேர் வந்துச்சுன்னா, அழுதுகிட்டே வந்து முக்தியை அடைஞ்சாப்புல அவர். அழுது இந்த அம்மாவை வந்து பார்த்து தினமும் அழுவாராம், எனக்கு முக்தி கொடுங்கம்மா, எனக்கு முக்தி கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பாராம். அந்த அம்மாவும் வந்து அவரை அணைச்சிக்கிட்டு, நான் உனக்கு முக்தி தரேன்ப்பா, இனிமேல் வந்து நீ அழகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தருக்கு முக்தி அளித்த ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். அதனால தான் அந்த சித்தருக்கு பேர் வந்து அழுகினி சித்தர் அப்படின்னு பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான சித்தர் இந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துலேயே முக்கியமான சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் வந்து மிக முக்கியமான அதிபத்த நாயனாரோட ஜீவசமாதி வந்து அமைந்துள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகப்பட்டினம் கோயிலுக்குள்ளாரே அமைஞ்சிருக்கு. அழுகினி சித்தரோட ஜீவசமாதி இந்த கோயிலுக்குள்ளே தான் இருக்குது. அதே மாதிரி அதிபத்த நாயனோட ஜீவசமாதி இந்த கோயிலில் தான் இருக்குது. ஏன்னா அதிபத்த நாயனார் வரலாறு என்னென்னா, அதிபத்த நாயனார் இந்த நாகையில் பிறந்து இந்த உள்ள கடலில் வந்து தினமும் மீன் பிடிச்சி தன்னோட வந்து தொழிலை வந்து பார்த்துட்டு இருந்தாப்புல. தான் வந்து பெரிய சிவபக்தர் அவர். என்ன விஷயம்னா, கடலுக்கு போய் தினமும் மீன் பிடிக்கும்போது அவர் என்னன்னா தினமும் ஒரு வழக்கத்தை வச்சுருந்தாருன்னா, முதல் மீனை வந்து சிவபெருமானுக்கே அர்ப்பணிச்சிருவாப்புல. பிடிக்கிற முதல் மீனை உயிரோடவே கடலில் விட்டுருவாப்புல. தினமும் இதை செஞ்சுட்டே வந்தாப்புல. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மீனே அவருக்கு கிடைக்கல, ஒரே ஒரு மீன் தான் கிடச்சிச்சு. அப்பையும் வந்து சிவபெருமானுக்காக இந்த மீனை விட்டுருன்னு சொல்லிட்டு உயிரோட கடலை விட்டாப்புல. அன்னைக்கு வந்து ஒரு குடும்பம் வந்து பசியில் வாழ்ந்துச்சு. இதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு போனாப்புல. கடலுக்கு போய் ரொம்ப நேரம் மீனே கிடைக்கல அவருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க மீன் அவருக்கு கிடச்சிச்சு. தங்கத்தில் நம்மளாம் தங்கம் வைரம்னா எப்படி அழைச்சி ஆசையாக அணைச்சிக்கிறோம். ஆனால் அவருக்கு தங்க மீனே சிவபெருமான் கொடுத்தாப்புல சோதிக்கிறதுக்காக. அந்த தங்க மீனையும் முதல்ல இந்த மீனை வந்து எது இருந்தாலும் நான் சிவபெருமானுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த மீனையும் கடலுக்குள்ளேயே திருப்பி விட்டாப்புல. இதை பார்த்து மெச்சிய சிவபெருமான் குடும்பத்தோட ரிஷபவாகனத்தில் கடற்கரையில் காட்சி அளித்து அவரை வந்து ஆட்கொண்ட ஸ்தலம் தான் இந்த நாகப்பட்டினம் ஸ்தலம். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடந்த இடம் பார்த்திங்கன்னா, நடந்த நாள் பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் வர ஆயில்ய நட்சத்திரம். அந்த ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் நானும் பிறந்தேன். அது ஒரு பெரிய சிறப்பாக நான் கருதுறேன். ஏன்னா அந்த அதிபத்த நாயனாரோட தலைவலாறு சொல்லும்போது இதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த ஆயில்ய நட்சத்திரம் ஆவணி மாதத்தில் இன்றைக்கும் வந்து இந்த இங்கே உள்ள சிவபெருமானும் வந்து பார்வதி அம்மாவும் உற்சவராக அங்கே போய் கடலுக்கு போய் படகுல போய் இன்னமும் தங்க மீனை வந்து அதை வந்து அதிபத்த நாயருக்கு கொடுத்ததாகவும் அதை ஒரு ஆட்கொண்ட வரலாறும் அப்படியே கடற்கரையில் செஞ்சு காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினமே விழா கோலத்தில் வந்து அப்படியே திகண்டு எழுதுது. அந்த அளவுக்கு வந்து விமர்சையாக இந்த வருஷம் வருஷம் வந்து ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் வர்ற நாளில் இங்கே செஞ்சிட்ருக்காங்க. அப்படி ஒரு வந்து சிறப்பு மிக்க ஸ்தலம் தான் வந்து நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரர் திருக்கோயிலுங்க. 63 நாயன்மாரோட சிலைகளும் இங்கே வச்சுருக்காங்க. அதில் அதிபத்த நாயனோட ஜீவசமாதி அமைந்தலோட 18 சித்தர்களை ஒன்றான அழுகணி சித்தரோட ஜீவசமாதி அமைந்தலோடும் மட்டும் இல்லாமல் இந்த அம்மன் நீலாட்சி அம்மன் வந்து 64 சக்தி பீடங்களில் ஒருத்தங்களாம் இங்கே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகிஷாசுரமர்த்தினி, அப்புறம் வீரபத்திரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் சன்னதிகள் வந்து நிறையா இருக்குது. காலம்பரை வந்தீங்கன்னா ஒரு மதியானம் வரைக்கும் கோயிலை சுற்றி பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு சன்னதிகள் நிறையா இருக்குது. வந்தாலே ஒரு அற்புதம் நிகழ்கிற ஸ்தலம் அது. இங்கே வந்தாலே முக்தி நிச்சயம். இன்னொரு பெரிய விஷயம், அந்த கோயிலில் என்ன தெரியுங்களா? இப்போ காசியோட முக்தி மண்டபம் அந்த கோயிலில் இருக்குது. இப்போ இறந்தாங்கன்னா உடனே வந்து சன்னதியில் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா கோயிலை உடனே சாத்திடுவாங்க. ஆனால் இந்த கோயிலை சாத்த மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? ஏன்னா அதிபத்த நாயனாரை வந்து இங்கே வந்து ஆட்கொண்ட சிவபெருமான் இறப்பவர்கள் எல்லாருக்குமே முக்தி தரணுங்கிறதுக்காக இந்த இறந்தாங்கன்னா இந்த ஊரில் யார் இறந்தாலும் நேராக சிவபெருமானோட கோயிலுக்கு எய்த்தாப்புல கொண்டாந்து அந்த அந்த இறந்த உடலை வச்சுருவாங்க. உள்ளேருந்து சிவாச்சாரியர் வந்து சிவபெருமானோட வஸ்திரத்தையும் மாலையும் எடுத்துகிட்டு வந்து தீர்த்தத்தையும் எடுத்து வந்து அந்த சவத்து மேலே தெளிச்சுப்பாங்க. தெளிப்பு இந்த விஸ்தரத்தையும் அந்த சவத்து மேலே சாத்துவாங்க. சாத்தின பிறகு தான் அவங்கள அடுத்த இரிமக்கரையை செய்ய செய்ய வந்து இடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து முக்தி நிச்சயம் அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து இந்த நாகப்பட்டினத்தில் இறக்குறவங்க எல்லாருக்குமே முக்தி நிச்சயம். இந்த கோயிலில் வந்து காலை வச்சவங்க எல்லாருக்குமே முக்தி நிச்சயம்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்லியிருக்காப்புல. அதிபத்த நாயனாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற வயசில் அவருக்கு மரியாதை கொடுக்குற விதத்தில் ஒவ்வொரு இறந்த உடலையும் இந்த கோயிலுக்கு முன்னாடி வச்சு அங்கே மரியாதை வந்து சிவபெருமான்ட்டேருந்து வஸ்திரம் போய் அங்கே சாத்தின பிறகு தான் அந்த அந்த சரத்தையும் வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. மிகப்பெரிய சம்பவம் அது. இறந்தால் அந்த கோயிலை சாத்த மாட்டாங்க, திறந்தே தான் இருக்கும். அந்த காசிக்கு அப்புறம் மிகப்பெரிய முக்தி தர ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரர் கோயில் தான். இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நிறைய சிறப்புகள் இந்த கோயிலில் இருக்குது. அடுத்து ஒரு யாத்திரையில் உங்களை சந்திப்போம். ஏன்னா மறக்காமல் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலுக்கு நீங்கள் வாங்க. அடுத்து நம்ம யாத்திரையை வந்து தினமும் இப்போ போட்டே இருக்கோம். ஷார்ட்ஸாகவும் சரி வீடியோவும் சரி போட்டே இருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்து நிறைய கோயில்களை உங்களுக்காக வந்து சமைப்பு போனாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யாத்திரையில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் கொன்றையார் விரண்மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன். ஏனாதிநாதந்த நடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனர் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. உண்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சுசாத்த மங்கை நீலநக்கத்தடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. அம்பராவரி வண்டு மனமார மலரும் மதுமலத கொன்றையார் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. ஆர்கொண்ட வனமுலையாளுமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன். கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். முழு கருவு துஞ்சிய புகழ் சோழ கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன். இரு திரைசுள் கடலாத பத்த கடியேன். கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசக்தி வரிஞ்சய கொனடியார்க்கும் அடியேன். கையடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீதடுமாறன் அடியார்க்கும் அடியேன். உரை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழற்சிங்க நடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புளிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. மன்னிய சிமறை நாவல் என்ற ஊர் பூசல் வரிவளைய மாறிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய.
சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நமய நம.
சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.